ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் புறக்கணிக்க புறக்கணித்தார், இது தப்பு. நீங்கள் போய் என்ன பண்ணணும்னா அதில் போய் பாரத பிரதமர் வராரு, நீங்கள் போய் அதில் போய் கேட்கணும், இந்த மாநிலத்துக்கு என்ன வேணுங்கிறத கேட்டு வாங்கணும். அப்படி இது இப்படி புறக்கணிப்பது நீங்கள் மூணாவது முறையாக புறக்கணிக்கிறீங்க, இது கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆடு அண்ணாமலை நேற்றுக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கு. அப்போ அதில் என்ன என்ன பிர பிரச்சனைனா, ஏற்கனவே ரெண்டு தடவை இதை கூட்டத்தை புறக்கணிக்கும் போதும் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. முதல் தடவை என்னென்னா கோவிட் இது இருந்துச்சு. ரெண்டு அடுத்தது என்னென்னா இந்த மாநில உரிமைகள், அடுத்தது மாநிலத்துக்கான நிதி பங்கீடு சரியில்லை, அதனால் புறக்கணிக்கிறேன். ரெண்டாவது வாட்டி அதே மாதிரி தான். இந்த வாட்டி என்னென்னா அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் கலந்துக்க போகிறேன். ஆனால் என்ன நான் என்ன நடந்து போச்சுன்னா, இவனுக்கே ஒதுக்கின பட்ஜெட்டில் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போது இந்த பட்ஜெட்லேயே என்ன பண்ணலைன்னா தமிழ் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு திட்டமும் இல்லை, இதில் இனி அங்கே போய் நிதி ஆயோக்கில் கேட்டால் மட்டும் இவனுக்கு என்ன கொட்டி கொடுக்க போகிறானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன இப்போ அவர் நம்ம கலந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டார். செய்தியாளர்கள்ட்டையும் சொல்லிட்டார். இவர் ஸ்டா முதல்வர் முதலமைச்சர் ஸ்டாலின் நம்ம முதலமைச்சரை தொடர்ந்து கர்நாடகா முதலமைச்சரும் என்ன பண்ணார், நானும் கலந்துக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரியா? இதில் ஆடு அண்ணாமலை சொல்கிறதுல முக்கியமான ஒரு மே மேட்ரு என்னென்னா, நாற்பத்தெட்டு லட்சம் கோடி இருக்குது. இந்த நாற்பத்தெட்டு லட்சம் கோடியும் தமிழ்நாடு கோடியிலையும் தமிழ்நாட்டுக்கு தான் ஷேர் வர போகுதுன்னு. கடந்த காலத்தில் இவனுக்கு கொடுத்த ஷேர் எவ்வளவு தெரியுமா? அதாவது தமிழ்நாடு ஒரு லட்சத்தி இருபத்தொன்னாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது கோடி வரி கட்டிய தமிழ்நாட்டுக்கு இவனுக்கு கொடுத்தது எவ்வளோன்னா நாற்பத்தொன்னாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலு கோடி. சரியா? அதே இது ஒரு லட்சம் கோடி வரி கட்டிய உத்தரப்பிரதேசத்துக்கு இவனுக்கு கொடுத்தது ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் கோடி. வெறும் பதினெட்டாயிரம் கோடி வரி கட்டிய பீகாருக்கு இவனுக்கு கொடுத்தது ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு கோடி. அப்போ கடந்த காலங்கள்லையும் என்ன நடக்குதுன்னா, நாம் வரியை கட்டுறோம், அதில் பா ஏதோ சும்மா அந்த நமக்கு இந்த பிச்சை போடுற மாதிரி கொஞ்சத்தை நமக்கு போட்டுட்டு மிச்சத்தை இவனுங்க அலேக்கா கொண்டு போய் அங்கே வட மாநிலத்தில் தான் இவனுங்க கொட்டுறானுங்க. இந்த தடவை இவனுக்கு வேறு வழியே இல்லாமல் என்ன பண்ணணும்னா, இவனுக்கு ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு வேண்டி இவனுக்கு இந்த பீகார்லேயும் அடுத்தது என்ன பண்ணணும்னா, இது நம்ம ச இது சந்திரபாபு நாயுடுக்கும் கொண்டு என்ன பண்ணணும்னா இதை கொட்ட வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இவனுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தள்ளப்பட்டிருக்கானுங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த பட்ஜெட்டை பற்றி நம்ம பீகாரி பாண்டே பாண்டே பேசும்போது தமிழ்நாடு பட்ஜெட்டில் இத்தனை மாவட்டங்கள் புறக்கணிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா பெருசாக ஏதோ விசித்திரமாக ஒரு உருட்டை உருட்டியிருக்கான். அதாவது தமிழ்நாட்டில் எங்கெங்கே என்னென்ன கொண்டு வரணுமோ அதெல்லாம் கரெக்டாக என்னென்னா, சென்னைக்கு அடுத்து இண்டஸ்ட்ரியலு இது கோயம்புத்தூர், அடுத்தது டெக்ஸ்டைலு கரூர், ஈரோடு, அடுத்தது திருப்பி நாங்குநேரில் நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்கா, சரியா? அடுத்தது இந்த மாதிரி ஒவ்வொன்றும் என்னென்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எங்கெங்கே என்னென்ன டெவலப்மெண்ட் கொண்டு வரணுமோ எல்லாம் என்ன பண்ணி ப பண்ணிகிட்ருக்காங்கன்னா கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. உங்களை மாதிரி இல்லை உத்தரப்பிரதேசத்துக்கு இத்தனை வருஷமாக கொண்டு கொட்டுறீங்க இல்லை, அந்த மக்கள் தொகையை கணக்கு பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் கொட்டுருங்க. அவனுக்கு அவனுக்கு கட்டுற வரியை விட அடுத்த மாநிலத்திலேருந்து பிடுங்கி ஒன்றுக்கு ரெண்டாக கொண்டு கொட்டுறீங்க இல்லை, அதில் என்னத்தை வளர்ச்சியை நீங்கள் கண்டீங்க? அதில் அவனுக்கு என்ன வளர்ந்துட்டானுங்க? ம் அடுத்தது நம்ம மருத்துவர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா ஒரு தத்தியை பெற்று விட்ருக்காரு. அது வந்து நீங்கள் ஒரு இருபது எம்பி கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கும், உங்களுக்கு வந்திருக்கும். இல்லை நீ அரசியல்வாதி தானே? ஆ அதாவது ஒரு ஒன்றியத்தில் ஆளிய ஒரு கட்சியை, சரி அந்த எம்பி கொடுத்த மாநிலம் மட்டும்தான் வரி கட்டுதா? இதை யோசிச்சு தான் நீ பேசுறியா? இதை தவிர நம்ம வண்டுமுருகன், அடுத்தது நம்ம தமிழிசை சவுந்தரராஜன், இவங்க எல்லாம் பொங்குறாங்க. முதல்வர் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகலை, முதல்வர் போக மாட்டார். தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய வரியெல்லாம் ஒழுங்கா முதல்ல நாங்கள் கட்டுற வரியை எங்களுக்கு திருப்பி கொடுங்க. அதில் நேற்றுக்கு ஆடு அண்ணாமலை பேசும்போது தமிழ்நாடு நெடுஞ்சாலை அமைக்கன்னு ஒரு லட்சம் கோடியை நாங்கள் ஒரே பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்கோம். ஒரு லட்சம் கோடி பட்ஜெட் பண்ணி ஒதுக்கி நீ எங்கே சாலை போட்ட? ஃபோர்வே போட்டியா? அதில் என்ன இருக்குது? இத்தனை கிலோமீட்டருக்கு ஒரு டோல் டோல் வச்சியா? எத்தனை வருஷமாக அந்த டோல் கட்டிகிட்டு இருக்கானே, டோல் கட்டுற பணம் எல்லாம் எங்கே போகுது? இதில் இந்த டோல் எவ்வளோ வந்தது, இதில் டோல் எத்தனை லட்ச ரூபாய் இதுவரை கட்டியிருக்காங்க, அது யார்கிட்டையாவது கணக்கு வழக்கு இருக்கா? ஆ இப்போ அரசாங்கத்தில் வந்து மக்கள்கிட்ட வந்து கோமணம் கூட மிச்சம் வச்சாமல் வரி வரி வரின்னு பிடுங்கிட்டு அதில் இந்த பட்ஜெட்டில் என்னென்னா சேவிங்ஸுக்கு உள்ள இன்ட்ரெஸ்ட் எல்லாம், பிஎஃப்க்கு உள்ள இன்ட்ரெஸ்ட்டு, அடுத்தது ஒரு இடத்துலையும் பணம் அந்த சேவிங் பண்ணக்கே பண்ண முடியாத அளவுக்கு என்ன நீங்கள் ஒரு பட்ஜெட்டை போட்டுருக்கீங்க. பணத்தை சே மக்களை என்ன பண்ணான்னா சேவிங்ஸை ஊக்குவிக்கிறதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், அது வேறு. நீங்கள் என்னென்னா மக்கள் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா எதையுமே சேகரித்து வச்சா வைய வ வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு. அவன் உழைக்கணும், அவன் திங்கணும், கடைசியில் ஒன்றும் இல்லாமல் அவன் என்ன பண்ணணும்னா இது பண்ணி போகணும். அந்த மாதிரிப்பட்ட ஒரு பட்ஜெட்டில் பட்ஜெட்டை தான் போட்டு வச்சுருக்கீங்க. ம் இதில் என்னென்னா வீடியோ போட்டு பெரிய இது மாதிரி நாங்கள் அது பண்ணியிருக்கோம் இது பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒ ஒன்றுமே பண்ணலை. நீங்கள் பண்ணினது எல்லாமே கார்பரேட்ஸுக்கு, ஒவ்வொரு பட்ஜெட்டும் கார்பரேட்ஸுக்கு தான். ஆ அதில் என்ன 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 பிரச்சனைனா நீங்கள் இன்னொன்று இன்னொன்று என்னென்னா ஒரு ப்ரைவேட் கம்பெனி ஒரு ஆளை ரெக்ரூட் பண்ணிச்சுன்னா அதில் முதல் மாதம் சேலரியை நாங்கள் மூணு மாதம் மூணு மாதமாக அவங்களுக்கு திரும்ப கொடுத்துருப்போம் கொடுத்துடுவோம். இதெல்லாம் யாருக்கு சாதகமாக நீங்கள் பண்ணுறீங்க? ஆ ப்ரைவேட் கம்பெனி அவனுக்கு ஆள் வேணான்னா அவன் எடுப்பான், அவன் பே சேலரி பே பண்ணுவான். ஆ.
செய்கிறது எல்லாமே கோமாளித்தனம். கடைசியில் இதை நாங்கள் செஞ்சுட்டோம், இதை நாங்கள் செஞ்சுட்டோம், இதை நாங்கள் செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு சொ சொல்கிறது எல்லாமே மற்ற சாதனை கிடையாது. சரி.